இப்போ இல்லத்தரசிகள் என்னென்ன செய்திகளை கேட்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக தங்கம் சம்பந்தமான எந்த செய்தியாக இருந்தாலும் உடனே உட்காந்து கேட்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எப்போ ஏறுது எப்போ இறங்குது அப்படின்ற ஒரு விஷயமே தெரிய மாட்டேங்குது பாருங்களேன். அதனாலே இல்லத்தரசிகளுக்கு பெரும் சோகத்தை உண்டாக்குது இந்த தங்கத்தோட விலை. தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டு தமிழ்நாடு தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்க மாநில தலைவர் சொல்லிட்டு வராரு. புதிய ஆண்டுல மேலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. தங்கத்தின் விலை தினமும் கூடும்ட்டு சொல்ல முடியாது, ஆனா ஒட்டு மொத்தமா உயரலாம். ஒரு நாள் கூடினாலும் மற்றொரு நாள் குறையும். ஏறும்போது எந்த அளவுக்கு வேகமா ஏறுதோ இறங்கும் போது அந்த அளவுக்கு வேகமா இறங்க மாட்டேங்குது, கொஞ்சம் கொஞ்சமா தான் இறங்குது. ஒட்டு மொத்தமா பார்த்தா இப்ப போர் பதற்றம் இல்லாத சூழ்நிலையிலும் தங்கம் விலை உயர்ந்துட்டு வருது. பொருளாதாரம் மற்றும் வர்த்தக போரின் காரணமா உலக அளவுல தங்கத்தில் முதலீடு செய்யறது அதிகரிச்சுட்டு வருது. அது மட்டும் இல்லாம டாலருக்கு நிகரான இந்திய பணத்தின் மதிப்பு வீழ்ச்சியும் தங்கம் விலை உயர்வுக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. சர்வதேச அளவுல பொருளாதார போட்டி அதிகரிச்சுட்டு வர்றதால மற்ற பொருட்கள்ல முதலீடு செய்யறதை விட தங்கத்துல முதலீடு செய்யறது பாதுகாப்பானதாக நிறைய பேர் நம்புறாங்க. லாபகரமாகவும் இருக்குதுன்ட்டு நிறைய முதலீட்டாளர்கள் அதுல முதலீடு செஞ்சுட்டு வராங்க. இதுவே கூட தங்கம் விலை உயர்வுக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. தங்கத்திற்கு நிகரான மாற்று முதலீடா ஒவ்வொரு நாட்டின் கரன்சியும் இல்லை. அதனால எல்லா நாடுகளுமே தங்கத்தை வாங்கி குவிச்சுட்டு வராங்க. இனி வரும் நாட்கள்ல தங்கம் பண்டம் மாற்றும் பொருளாகவும் கூட மாறத்துக்கு வாய்ப்பு இருக்காம். தங்கத்தின் விலை கூடினாலும் வியாபாரத்துல எந்த அளவுலுமே பாதிப்பு கிடையவே கிடையாதுன்ட்டு சொல்றாங்க. சுப காரியங்களுக்கு மக்கள் மொத்தமா தங்கத்தை வாங்கிட்டு போறாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லிட்டு வராங்க. தங்கம் விலை உயர்ந்த போதிலும் மக்களின் தனிநபர் வருமானம் அதிகரித்து பொருளாதாரமும் உயர்ந்துட்டு வருது. இதனால மக்களிடம் வாங்கி சக்தி கூடிட்டு தான் போதே தவிர குறைஞ்சிட்டு போல. மக்கள் வாங்குவாங்க, வாங்காம ஒன்றும் போயிட மாட்டாங்க. ஏன்னா தங்கம்னாலே வாங்கக்கூடிய ஒன்று தானேன்னு சொல்லிட்டு வியாபாரிகள் இதை பற்றி பேசிட்டு வராங்களாம். ஆனால் பாருங்களேன், இனி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தங்கம் விலை கண்டிப்பாக இன்னுமே கூட அதிகரிக்குன்ற ஒரு பகீர் தகவலை தூக்கி போட்டு போயிருக்காங்க.